குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் நமோ நாராயணாய. இப்போது நாம் பார்க்க இருப்பது அக்னி நட்சத்திரம். நாளை துவங்க இருக்கும் அக்னி நட்சத்திரத்தை பற்றியும் இதன் தேதி, நேரம் மற்றும் புராண வரலாறு பற்றிய பதிவுகளையும் நாம் பார்க்கலாம் வாங்க. ஜோதிட சாஸ்திரப்படி ஆண்டுதோறும் சூரியன் சித்திரை மாதம் மேஷ ராசியில் நுழையும் போது உச்சமடைகிறார் என்று சொல்லப்படுகிறது. பூமியில் அதிக வெயில் தாக்கம் இருப்பது இந்த அக்னி நட்சத்திரத்தில்தான். அக்னி நட்சத்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒவ்வொரு ஆண்டும் அக்னி நட்சத்திரம் சித்திரை இருபத்தி ஒன்றில் தொடங்கி வைகாசி பதினைந்தில் முடிவடையும். அதேபோல் இந்த ஆண்டு மே மாதம் நான்காம் தேதி துவங்கி மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முடிவடைகிறது. இந்த அக்னி நட்சத்திரம் உருவான கதையை நாம பார்க்கலாங்களா? வாங்க. புராண கதையின்படி ஸ்வேதகி என்ற மன்னன் பனிரெண்டு ஆண்டுகளாக யாகம் செய்து வருகிறார். அந்த யாகத்தில் நெய்யை அதிக அளவு ஊற்றிவிடுகிறார். இதன் காரணமாக அக்னி பகவானுக்கு தீராத பசி ஏற்படுகிறது. இந்த பசியை போக்க பிரம்மதேவனிடம் சென்று வழி கேட்கின்றனர் அனைவரும். அதற்கு அவர் நந்தவனத்தை விழுங்க வேண்டும் என கூறுகிறார். அவ்வாறு அக்னி தேவன் நந்தவனத்தை விழுங்கச் செல்லும் போது இந்திர பகவான் அதை தடுத்து மழை பொழிய செய்கிறார். அக்னி தேவனோ விஷ்ணு பகவானிடம் சென்று தனக்கு உதவுமாறு கேட்டுக்கொள்கிறார். அப்போது அர்ஜுனன் காட்டின் மேற்புறத்தில் கூரை அமைத்து மழை வராமல் பாதுகாக்கிறார். கிருஷ்ண பகவான் அக்னி தேவனுக்கு ஒரு நிபந்தனையை இடுகிறார். அதாவது இதற்காக இருபத்தி ஒரு நாட்கள் வரையறுக்கிறார். அதன்படி அக்னி தேவன் முதல் ஏழு நாட்கள் பூமியின் கீழ்ப்பகுதியை உண்கிறார். அதனால் வெப்பம் பூமியில் மெதுவாக பரவத் துவங்குகிறது. அடுத்த ஏழு நாட்கள் பெரிய மரங்களை விழுங்குகிறார். இந்த காலகட்டத்தில் அதிக வெப்பம் இருக்கிறது. இறுதி ஏழு நாட்களில் பாறையை விழுங்கத் தொடங்குகிறார். இதனால் வெப்பம் படிப்படியாக மிதமாக்கப்படுகிறது. இதுவே அக்னி நட்சத்திரம் உருவான கதை என சொல்லப்படுகிறது. இந்த அக்னி நட்சத்திரத்தில் செய்யக்கூடாதவை என்னன்னு பார்க்கலாங்களா? புது வீடு புகுதல், பால் காய்ச்சுதல், செடி கொடிகளை வெட்டுதல், தலைமுடி காணிக்கை செலுத்துதல், காது குத்துதல், கிணறு வெட்டுதல், மரம் வெட்டுதல், விதை விதைத்தல், வீடு பராமரிப்பு பணிகளில் தொடங்குதல், நெடுந்தூர பயணம், பூமி பூஜை போன்றவற்றை செய்யக்கூடாது. செய்யக்கூடியவை என்னன்னு பார்க்கலாங்களா? மேலும் இந்த காலகட்டத்தில் அக்னி பகவானை வழிபாடு செய்து நீர்தானம், அன்னதானம், கால் அணிகளை தானம் கொடுப்பது போன்றவை செய்வதன் மூலம் அக்னி தேவனின் ஆசீர்வாதத்தை பெற முடியும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். நன்றி.